தொண்ணூற்றி ஐந்தாவது நாளில் வெற்றி நடை போடும் சாமானியன். ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக தொண்ணூத்தைந்தாவது நாளாக நடிகர் ராமராஜன் நடிப்பில் உருவான சாமானியன் படம் வெற்றி நடை போட்டு வருகின்றது. நடிகர் ராமராஜன் நடிப்பில் இயக்குனர் ராகேஷ் இயக்கத்தில் வெளியாகி உள்ள சாமானியன் திரைப்படம் ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் தொடர்ந்து அரங்கம் நிறைந்த காட்சிகளாக வெற்றி நடை போட்டு வருகின்றது. சாமானியன் திரைப்படம் திரையிடப்பட்டு தொண்ணூத்தைந்தாவது நாளான இன்று ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி மாலை கழுகுமலை மற்றும் உடையாம்புலி பகுதியில் இருந்து பெண்கள் தங்கள் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு குடும்பத்துடன் படம் பார்க்க வந்திருந்தனர். நடிகர் ராமராஜன் மீது மக்கள் வைத்துள்ள அன்பு பாசத்தை நேரடியாக பார்க்க முடிந்தது. தொண்ணூத்தைந்தாவது நாளான இன்று மாலை காட்சி மற்றும் இரவு காட்சி ஆகிய இரண்டு காட்சிகளிலும் சாமானியன் படத்திற்கு டிக்கெட் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது. சாமானியன் படம் ரிலீஸ் ஆனதிலிருந்து மூன்று முறை ஆலங்குளம் வருகை தந்த நடிகர் ராமராஜன் நான்காவது முறையாக நூறு நாள் வெற்றி விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்க உள்ளார். ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்களை ரசிகர்களை சந்தித்து நன்றி தெரிவிக்க உள்ளார். சாமானியன் படம் பார்க்க தொண்ணூத்தைந்தாவது நாளான இன்று தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை கிராமம் மற்றும் ஆலங்குளம் அருகே உள்ள உடையாம்புலி கிராம மக்கள் ரசிகர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை பார்ப்போம்.
என் பேர் விஜி. நான் தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையிலேருந்து வர்றோம். சாமானியன் படம் பார்க்க வந்திருக்கிறோம். இன்னையோட தொண்ணூத்தஞ்சாவது நாளாக ஓடுது. இன்னும் நூறா தாண்டும்னு கண்டிப்பாக நம்புகிறோம்.
நம்பிக்கை.
நல்லபடியாக ஓடும். இனிமேல் தான் படம் பார்க்க போகிறோம்.
ஆமாம், நாங்களாம் ரா- ராமராஜர் ரசிகர் மன்றங்கள்.
ஆ, ரசிகர் மன்றம்.
ஆமாம் ஆமாம், ராமராஜர் ரசிகர் மன்றம்.
நல்லா நேரம் வந்து சொல்லு எடு.
எங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து ராமராஜர் ரொம்ப பிடிக்கும். அதனால நல்லா ரசிகர், ராமராஜர் ரசிகர். அஹ் அதனால தலைவர் படம் பார்க்க இத்தனை பேர், ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வந்திருக்கோம் கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து.
கூப்பிட்டு வந்தாங்க.
மரியதாஸ், நான் உடையாம்புலியிலேருந்து வரேன். இன்றைக்கி அரங்கம் நிறைந்த காட்சிகளாக தொண்ணூத்தஞ்சு நாளாக தொண்ணூத்தஞ்சாவது நாளாக போய்கிட்டு இருக்கு. நூறாவது நாளை நோக்கி மேலும் படம் போகும். இன்றைக்கி வந்து ஐம்பது டிக்கெட்டை போட்டு கனி கனி அப்படிங்கிற ஒரு அண்ணாச்சி மூலமாக அங்கே கழுகுமலையிலேருந்து அவங்க ஒரு ஐம்பது டிக்கெட் போட்டு ஆள் வர வச்சு வந்திருக்காங்க. அதை நான் ஏற்பாடு பண்ணி வர வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ அந்த இது வந்து நான் நன்றி சொல்வது வந்து நம்ம அண்ணன் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து அவங்க முகமே தெரியாது. அண்ணன் மூலமாக வந்த ரசிகர்கள் தான். இதில் ஒட்டுமொத்த நன்றி வந்து அண்ணன் அண்ணனுக்கு தான், ராமராஜன் அவர்களுக்கு தான்.
என் பேர் கனி. தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து கழுகுமலையிலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி தொண்ணூற்றி அஞ்சாவது நாள் அண்ணன் படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்குது. எல்லாரும் சந்தோஷமாக அண்ணனை பார்க்கணும்னு ரசிகர்கள், எந்த ஊர்லேயுமே ஆண்கள் ரசிகர்கள், கழுகுமலையில் வந்து பெண்கள் ரசிகர்கள் அண்ணனுக்காக எல்லாருமே மல்டிப்ளெக்ஸ் ஆலங்குளம் தியேட்டருக்கு அண்ணன் படத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். உடையாமொழி மரியதாஸ் தான் எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்காரு. நம்ம அவருக்கு நன்றி சொல்ல கூறுகிறேன்.
இந்த பஸ்லயே வர்றீங்க?
வர்றப்பா.
வாங்க வாங்க உட்காருங்க.
ஆமாப்பா, இந்த பஸ்ல வந்தேன். வந்து உட்காரு.
பஸ்ல நீங்க உட்காருங்க.